இறந்தவரின் உடலை புதைப்பதற்கு சுடுகாடு இல்லாததால் ஊர் பொதுமக்கள் சடலத்தை வைத்துக் கொண்டு சாலை மறியல். அரசு வழங்கிய இலவச இடத்தில் சடலத்தை புதைத்ததால் பரபரப்பு. தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி தாலுகாவுக்கு உட்பட்டது தளவாய்ஹள்ளி. இந்த பகுதியில் சுமார் 700 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு 40 ஆண்டுகளாக ஈடுகாடு இல்லாமல் அவரவர் சொந்த இடங்களில் இறந்தவர்களை அடக்கம் செய்து வந்துள்ளனர். காலப்போக்கில் குடும்பங்கள் பெருகவே மக்கள் தொகை அதிகரித்துவிட்டது. இந்நிலையில் இன்று அதே பகுதியைச் சேர்ந்த பெருமாள் மனைவி காவிரியம்மாளுக்கு தமிழக அரசு கடந்த 2008 ஆம் ஆண்டு 65 சென்ட் நிலத்தை இலவச பட்டாவாக வழங்கியுள்ளது. நிலம் இவரது பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த இடத்தை இப்பகுதியில் உள்ள நேரு நகரை சேர்ந்த பொதுமக்களுக்கு அடிப்படை தேவைகளான மயானம், ரேஷன் கடை உள்ளிட்டவை அமைக்க மாவட்ட நிர்வாகத்திடமும் அரசு அலுவலர்களிடமும் பலமுறை கோரிக்கை விடுத்து வந்துள்ளனர். இது தொடர்பாக இரு தரப்பிற்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேரு நகர சேர்ந்த ராஜமாணிக்கம் எனும் பெருமாள் 61 என்பவர் இயற்கை எய்தினார். அவரின் உடலை அவரது குடும்பத்தினர் மற்றும் நேரு நகரச் சேர்ந்த பொதுமக்கள் அரசு இலவசமாக தனிநபருக்கு வழங்கிய நிலத்தில் அடக்கம் செய்ய முயன்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் நேரு நகரை சேர்ந்தவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு இல்லாததால் சிறிது நேரம் சாலை மறியலில் கையில் கருப்பு கொடியுடன் அமர்ந்தனர். பின்பு பொறுமையிழந்த அப்பகுதி மக்கள் காவல்துறையினர் தடுத்தும் ராஜமாணிக்கம் எனும் பெருமாளின் உடலை அரசு இலவசமாக தனிநபருக்கு வழங்கிய இடத்தில் குழி தோண்டி அடக்கம் செய்தனர். இதனால் சிறிது நேரம் இண்டூர் பாப்பாரப்பட்டி சாலையில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து இண்டூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.